Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான நாளுங்க. இன்றைய நாள் அப்படி என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் ஆங்கில மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதத்துடைய பிறப்பு நாள். அதாவது மார்ச் மாதத்துடைய முதல் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. அதே போல் இன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய பதினெட்டாம் நாள். இன்றைய நாள் ரொம்பவே சிறப்பான ஒரு நாள் என்று சொல்லலாம். பொதுவாகவே வாரத்தில் ஏழு நாளில் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பான நாளாக இருக்கும். அதிலும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாசி மாதத்துடைய தேய்பிறை சஷ்டி திதியானது வந்திருக்கு. இன்றைய மாசி மாத தேய்பிறை சஷ்டியில கோடி நன்மைகள் தரக்கூடிய முருகனுடைய திருப்புகழ் பதிகை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முருகனுடைய அருளை பெறுவதற்கு இன்றைய நாள் முருக வழிபாடு செய்கிறதுடைய முக்கியத்துவத்தையும் இன்று செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லோடு இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்காரங்களுக்கு தான் இப்போ ஏழரை சனியானது ஸ்டார்ட் ஆகி முடிஞ்சு கொஞ்சம் ப்ராப்ளமானது போயிட்டுருக்கு. உங்கள் ப்ராப்ளங்களை எல்லாமே போக்கிப்பதற்கு இன்றைய இந்த நாளில் வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. முருகனுடைய அருள் இருந்தால் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஸோ முருகனுடைய அருளோடு நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன, இன்றைய நாளுடைய சிறப்பு என்னங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மார் ஆகியோர் இணைந்த சக்தியாகவே பார்க்கப்படுகிறது. அதாவது ஒரு முருகப்பெருமானுக்குள்ள இத்தனை தெய்வங்களுடைய சக்தியும் இருக்கிறதாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய ஒவ்வொரு திதி நட்சத்திரமும் முருகனுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. இருந்தாலும் அனைத்து மாதங்கள்லையும் வரக்கூடிய சஷ்டி, கிருத்திகை விரதங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாக சொல்லப்படுது. மேலும் இந்த திதி மற்றும் நட்சத்திரத்துல முருகனுக்கு விரதமிருந்து வழிபட்டால் கேட்ட வரங்களை சுப்பிரமணியன் அள்ளி தருவான் என்பது சொல்ல முடியாத ஒரு நம்பிக்கை ஐதீகமாக இன்றளவும் பலரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். முருகப்பெருமானுக்குரிய கந்தசஷ்டி கவசத்தை கூட தொடர்ந்து நாற்பத்தி ஏழு நாட்கள் பாராயணம் செய்து வந்தால் தீராத வினைகள் வினைகள் பாவங்கள் தீர்ந்து சகல விதமான நலன்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அந்த வகையில் கந்தசஷ்டி கவசம் தெரியாதவங்க கூட சரவணபவ என்ற மந்திரத்தை முடிந்த அளவுக்கு சொன்னால் கூட போதும். அதாவது இந்த மந்திரத்தை முடிந்த போதெல்லாம் உச்சரித்தா கூட நன்மை வந்து கிடைக்கும். சரவணபவ என்ற மந்திரத்தின் ஒவ்வொரு எழுத்தும் சக்தி படைத்தது ஆகும். அதனால சரவணபவன் என்ற மந்திரத்தை மட்டும் சொல்லறதுக்கு மறந்துடாதீங்க.
ஸோ இப்படி முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுக்கு பல மந்திரங்களும் சிறப்புகளும் இருக்குது. அதில் தேய்பிறையில் வரக்கூடிய மாசி சஷ்டி ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை என்று ஒரு பழமொழியே இருக்கு. இது வெறும் வார்த்தைக்காக சொல்லப்படுவது கிடையாது. இது பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மையாகவே சொல்லப்படுகிறது. கேட்பவர்களுக்கு கேட்கக்கூடிய வரங்களை தரக்கூடிய கருணை கடலாகவும், வேலை நம்பி வழிபடுபவர்களுக்கு, அதாவது வேலையே வேலையாக நம்பி வழிபடுபவர்களுக்கு வினை தீர்க்கக்கூடிய கடவுளாகவும் இந்த முருகப்பெருமான் விளங்குறாரு. ஸோ கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்பவர்களுக்கு கவசமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமான் வந்து எப்பயுமே காப்பார். அதுதான் கந்த கடவுள் முருகனுடைய பயங்கரமான சிறப்பு. இப்பேற்பட்ட சிறப்பு முருகனுக்கு இருக்கும்போது அவருடைய சஷ்டி விரதத்தை விற்றவே கூடாது. இன்று நாள் வந்திருக்கக்கூடிய சஷ்டி சுக்கிரனோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சஷ்டி. அதனால இந்த சஷ்டி ரொம்பவே பயங்கரமாக பார்க்கப்படுது. முருகனுக்குரிய விரதங்கள்ல மிகவும் முக்கியமானதே இந்த சஷ்டி விரதம் என்று சொல்லப்படுது. சஷ்டி விரதம் என்பது குழந்தை வர வேண்டும் என்று இருக்கக்கூடிய விரதம். இது பலரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைக்காக இல்லாமல் மட்டும் இல்லாமல் வேற சில இதுக்காகவும் விரதம் இருக்கலாமான்னு கேட்குறீங்களா? தாராளமாக இருக்கலாம். ஆனால் சஷ்டி விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யும்போது திருமண பிரச்சனை, வேலை பிரச்சனை, கடன் தொல்லை, வறுமை என அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கி சுபிட்சமான வாழ்க்கை வந்து நமக்கு ஏற்படும். அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனைவருமே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏற்ப இன்றைய நாள் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. உங்கள் பிரச்சனை அத்தனையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கும். பொதுவாக மாதந்தோறும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்பிறை தேய்பிறை என இரண்டு முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சஷ்டி திதியானது வரும். இந்த நாட்களில் சஷ்டி விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் கோடான கோடி பலன்களும் வந்து கிடைக்குமா. அதில் சஷ்டி திதி வரக்கூடிய நாளான இன்றைய நாள் காலை மாலை என இருவேளையும் வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் படத்திற்கு முன் அமர்ந்து கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ் பதிகளை பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா ஒளிபரப்பு செய்து அதை கேட்க வேண்டும். கூடவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய நாள் வந்து நெய் விளக்கு ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். ஏன்னா நெய் விளக்கு ஏற்றி இன்றைய நாள் முருகப்பெருமான வழிபாடு செய்தால் தான் சகல நன்மைகளும் நம்மளுக்கு பெற முடியும். நம்ம என்ன வேண்டுதலுக்காக இன்றைய சஷ்டி விரதம் இருக்கிறோமோ அந்த வேண்டுதலுக்குரிய திருப்புகழ் பதிகத்தை முருகனுக்கு முன் இன்று அமர்ந்து பாராயணம் செய்து வழிபட்டு வந்தால் நமது வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறுமா. கூடவே இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வரளி மலர்கள் இருக்குல்ல, அந்த மலர்களை முருகப்பெருமானுடைய ஃபோட்டோக்கோ இல்லை சிலைக்கோ சூட்டி சக்கரை பொங்கல் இல்லை எலுமிச்சை சாதம் ஆகியவற்றை ஏதாவது ஒன்று செய்து நைவேத்தியமாக முருகனுக்கு வந்து இன்றைய நாள் படைக்க வேண்டும். முடியாதவர்கள் இன்றைய நாள் பால் பழம் மட்டும் முருகனுக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபாடு இன்றைய நாள் அவரை வந்து செய்யலாம். பொதுவாக மற்ற மாதங்களில் வரக்கூடிய சஷ்டி திதியை விட மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி அதிக சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் அதிகமாக நீங்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதாவது அதிகமான பேர் இன்றைய நாள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் பகைகள் வந்து உங்களுக்கு நீங்கும், எதிர்ப்புகள் வந்து உங்களுக்கு விலகும். அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இன்றைய நாள் வேல் முருகனுடைய இதுக்கு வந்து பொட்டு வைத்து வழிபாடு செய்தால் வினைகள் வேலைகளில் இருக்கிறது பிரச்சனைலாம் நீங்கும், அல்லல்கள் அனைத்தும் நீங்கும். மாசியில் இன்றைய சஷ்டி விரதம் இருந்து முருகனை வழிபடுபவர்களுக்கு பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக முருகனை மட்டும் வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. இன்றைய நாள் காலை மாலை என இரு வேளையும் முருக வழிபாடு செய்யுங்க. நான் சொன்னது போல் நெய்வேத்தியம், மந்திரம், அதுக்கப்புறம் முருகனுக்கு உகந்த அந்த இதெல்லாம் வந்து இன்றைய நாள் பண்ணிருங்க. முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க இன்றைய நாள் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் மந்திரத்தில் உள்ள தொள்ளாயிரத்தி நாலாவது பதிகத்தை பாராயணம் செய்யலாம். அது ரொம்ப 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 சிறப்பானது. நீயே ஹதி, அனைத்து செயல்களையும் செய்து என்னை இயங்குபவன் நீ, வினைகள் நோய்கள் என அனைத்தையும் நீங்கி விடுவாய் என முருகனை முழுவதுமாக இன்றைய நாள் சரணடைவது அதற்கு பொருள். அதனால் இந்த பதிகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இன்றைய நாள் வந்து பாடலாம். இந்த பாடத்தால், அதாவது இந்த பாடல் மூலிமா உங்கள் சகல தோஷங்கள் வினைகள் நீங்கும், முருகனுடைய அருள் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு இன்றைய நாள் வந்து இந்த வந்து பண்ணுங்க. அதே போல் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரமாக இந்த பரிகாரமானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பரிகாரம் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணுங்க. இன்றைய நாள் இந்த பரிகாரமும் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு முருகனுடைய அருள் இன்னும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தையும் செய்திடுங்க. நீங்கள் இன்றைய நாள் மாலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போங்க. முருகனுடைய சன்னிதானம் தனியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து கோவிலில் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்து போங்க. முருகன் சன்னிதானம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் முருகனுடைய அந்த கருவறைக்கு முன்னாடி ஆறு விளக்குகள் வந்து எடுத்துக்குங்க. அந்த ஆறு விளக்குகளும் பழைய விளக்காக இருந்தாலும் சரி, புது விளக்காக இருந்தாலும் சரி, மொத்தம் இருக்கக்கூடிய கோவிலில் ஆறு விளக்குகளை எடுத்துக்கோங்க. அந்த ஆறு விளக்குகள்லையுமே நல்லா மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து திரியெல்லாம் போட்டு நல்லா நெய் வந்து ஊற்றிக்குங்க. ஸோ நெய்யோ இல்லை எண்ணெயோ ஏதாவது ஒன்று ஊற்றிக்குங்க. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி அந்த விளக்கை ஆறையும் ஏற்றிருங்க. அந்த ஏற்றின விளக்கை வந்து கோவிலில் இருக்கக்கூடிய முருகன் கருவறையை ஆறு முறை சுற்றுங்க. ஒவ்வொரு முறை சுற்றும் போதுமே ஓம் சரவணபவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி சுற்றுங்க. ஆறு முறையும் சுத்தினதுக்கு பின்னாடி அந்த ஆறு விளக்குகளையும் முருகனுடைய கருவறைக்கு முன்னாடி வரிசையாக வைத்திருங்க. அவ்வளவுதாங்க. இந்த சிம்பிளான பரிகாரத்தை இன்று மாலை நீங்கள் செய்யும்போது முருகனுடைய அந்த பரிபூர்ண அருள் இன்னும் கிடைக்குங்க. ஸோ தேய்பிரையோடு வரக்கூடிய இந்த சஷ்டியில் நிலவுடைய வெளிச்சத்தில் இதை நாம் செய்யும்போது முருகனுடைய அருளால் எல்லாமே நமக்கு ஜெயமாகும். ஸோ வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கிறதுக்கு இன்றைய சஷ்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இன்றைய சஷ்டியில் வழிபாடு இந்த மாதிரி செய்திருங்க.
ஸோ இன்றைய சஷ்டியில் முருகன் வழிபாடு எப்படி செய்யணும், இன்றைய நாளுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து இப்போ தெளிவாக பார்த்துட்டோம். ஸோ பார்த்தது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் சொன்ன தாள்களை நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாளில் பண்ண வேண்டிய இந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த வழிபாடுகளை இன்றைய நாள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் செய்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோஸ்களும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.